அம்மா, ஏம்மா சவுண்ட் வரல?
ஆ ஆ கட்சி வாழ்க! ஆ ஆ கட்சி, ஆ ஆ கட்சி வாழ்க! ஆ ஆ கட்சி. உ உ கட்சி வாழ்க! உ உ கட்சி வாழ்க! உ உ கட்சி வாழ்க! இ ஈ கட்சி வாழ்க! இ ஈ கட்சி வாழ்க! இ ஈ கட்சி வாழ்க! இ ஈ கட்சி வாழ்க! கட்சி வாழ்க! உ உ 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 கட்சி வாழ்க! பொதுவா நான் தானே நடுவேன். பொதுவா நான் தானே நடுவேன். ஏய், இங்க நோண்டா. ஏய், என்ன தண்ணி தண்ணி. அதான் செடி இ கட்சி, ஊ கட்சி.
சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சாவறான். இவங்க மட்டும் குச்சிட்டு பட்டை விட்டுட்டு இருக்காங்க. போங்க போங்கடா, போக்கத்த பசங்களா. அட, இந்த வெட்டி வச்ச குழியில நம்ம செடியை நட்டு போவோம். அதிக கொடி நாட்டுக்கு கெட்டது, அது அதிக செடி நாட்டுக்கு நல்லது. அதிக மரத்தை வெட்டினா ஆக்சிஜன் போகும், இயற்கையும் போகும். இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு பாட்டாவது பாடலாம். அதிக மரம் வளர்ப்போம், நாட்டை காப்போம். அதிக மரம் வளர்ப்போம், நாட்டை காப்போம். அதிக மரம் வளர்ப்போம், நாட்டை காப்போம். மரங்களின் உயிரே நாட்டின் உயர்வு. வரப்போம், வரப்போம், மரங்களை வளர்ப்போம். ஒன்றை அழிப்போம், 10ஐ வளர்ப்போம்.
நடிகர் விவேகா அங்கிள் கூட இதுதான் பண்ணாரு. குருவி சத்தமே நாட்டில் போச்சு. இனிமேட்டாவது வரட்டும். சரி, தண்ணியாவது ஊற்றுவோம். கடவுள் என்ன முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி நல்ல விவசாயி, விவசாயி நல்ல விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து இதில் தான்ப்பா நம்மெல்லாம் வாழணும். அண்ணா, நான் ஒரு விவசாயி. அண்ணா, நில்லுங்கண்ணா. அண்ணா, நாடு போகிற போக்கு கொடி முக்கியம் இல்லைண்ணா, செடி தானே முக்கியம்.
ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்!